வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இரவில் உறங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு மூன்று பயிற்சி செய்யும் பொழுது நீங்கள் செய்து பாருங்கள், அதற்குண்டான நன்மைகள் வந்து மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது இருதயத்தில் வந்து எந்த விதமான பாதிப்புகளும் வராது, நுரையீரல் நன்காக செயல்படும், உடம்புல எந்த விதமான வலிகளும் வராமல் இருக்க, அதாவது நம்ம அதாவது நம்மளுடைய வலிகளை சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் உடலுடைய இயக்கமும் நன்றாக இயங்கக்கூடிய ஒரு நிலை. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 நிமிடம் நம்ம தாராளமாக செய்யலாம். இந்த கையில் பயன்படுத்தும் பொழுது இந்த கையிலையும் நம்ம பயன்படுத்த வேண்டும். இது நம்ம சொல்லக்கூடிய பயிற்சி பார்த்திங்கன்னா அக்குப்ரெஷரில் உண்டான ஒரு பயிற்சிகள். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். அதாவது உறங்குவதற்கு முன்பாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், நம்ம வந்து உணவு உண்ட பிறகு தாராளமாக செய்யலாம், தவறு இல்லை. இந்த கை ரேகை, அதாவது இந்த இடத்துல ஒரு ரேகை நம்மளுக்கு உங்களுடைய எல்போ ஸ்தானத்தில் ரேகை இருக்கும். இது முழுவதும் நம்முடைய கை மூட்டு மடக்கும் பொழுது தோன்றுகின்ற இந்த ரேகையில் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இப்படி ரப் பண்ணலாம். அதாவது முழுமையான இது உள்புறம், இது வெளிப்புறம். இந்த ஸ்தானம், அதாவது உள்புறமும் வெளிப்புறமும் ஒன்றாக இணையக்கூடிய நிலை இதுதான். இது முழுவதும் இது போல் ஒரு ரப் பண்ணுறோம். உங்களால் ரப் பண்ண முடியல அப்படின்னா ஜஸ்ட்டு இது போல் தட்டலாம். இது வந்து இருதயத்தில் வந்து அடைப்பு வந்து சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதாவது அடுத்தது இந்த ஸ்தானம், இது உங்களுடைய மணிக்கட்டு பகுதி. இங்கே ஒரு ரேகை வருது நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மடக்கும் பொழுது ரேகை தோன்றும். இதுவும் இந்த நிலை, அதாவது உள்புற ஸ்தானம். இந்த இடத்துல இதே போல் நம்ம தேய்க்கலாம். உங்களால் தேய்க்க முடியலன்ற ஒரு ஸ்தானத்தில் ஜஸ்ட்டு இந்த நிலை நம்ம கொடுக்கலாம். இப்போது அடுத்தது உங்களுடைய இப்போ இந்த கையில் பார்த்தோம், அதே போல் இந்த கையிலையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த இடத்துல இது போல் ரப் பண்ணுறோம். உங்களுக்கு எது முடிகிறதோ அது செய்யலாம். சப்போஸ் என்னால் ரப் பண்ண முடியும்னா ரப் பண்ணலாம். இது போல் இந்த நிலையும் நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இந்த ரேகஸ்தானம், அதுக்கப்புறம் உதாரணத்துக்கு இந்த நிலையில் இதை மடக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு மேடு ஸ்தானம் தோன்றும். இந்த இடத்துல ஒரு அப் பண்ணுறோம். அதே போல் இந்த நிலை உங்களுக்கு எது முடிகிறதோ அது செய்யலாம். இந்த மூன்று பயிற்சிகள் நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உடலில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் வராத ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.